Hi friends, welcome back to my channel. Hope எல்லோரும் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நான் மாடுலர் கிச்சனை ஒரு சிம்பிளாக என்னோட வேல வந்து நான் மேக் ஓவர் பண்ணியிருக்கேங்க. அதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கிச்சனை எல்லாருக்குமே நீட்டாக ஆர்கனைஸ்டாக வச்சுக்கணும்னு பிடிக்குங்க. முதல்ல வந்து மேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி இது மாதிரி தான் இருந்துச்சு. கவுண்டர் டாப்பில் பெருசாக எந்த பொருளுமே நாங்கள் வச்சது இல்லைங்க. உப்பு ஜாடி மட்டும் தான் இது போல் ஓரத்தில் இருக்கும். இது போல் க்ரோசரிஸ்லாம் வாங்கி ஷெல்ஃபில் ஓப்பன் ஷெல்ஃபுங்காட்டி இப்படியே வச்சுருந்தோம். இதுக்காக சில ஆர்கனைசர் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அதே போல் ஷெல்ஃப்க்குலாம் பார்த்தீங்கன்னா இது போல் கேலண்டர் பேப்பர், அப்புறம் வந்து ஏ ஃபோர் ஷீட்டோட அந்த ஷீட்லாம் இருக்கும் இல்லைங்க, அதையெல்லாம் தான் போட்டு வச்சுட்டு இருந்தோம். ப்ரௌன் ஷீட் கூட யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும்னு சில திங்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா shelf liner வாஷ் பண்ணி ட்ரை பண்ண வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எந்த பொருள் வாங்கினாலுமே கொஞ்சம் ஸ்மெல், புதுசு கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஷெல்ஃபாக அரேஞ்ச் பண்ணலான்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போல்லாம் வந்து கிளாஸில் தான், கிளாஸ் கண்டெய்னர் தான் அதிகமாக எல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பட் அம்மாவுக்கு வந்து இது போல் எவர் சில்வரில் வச்சா தான் பிடிக்கும். ஸோ அதே தீமில் இருந்துட்டு போது நாங்கள் எதையுமே சேஞ்ச் பண்ணல. பாத்திரம்லாம் அதே யூஸ் பண்ணிக்கிட்டோம். பொங்கல் வேறு வரப்போகுதுங்க. பொங்கலுக்கு எப்படியும் க்ளீனிங் ஒர்க் பண்ணுவோம். சேம் டைமில் மேக் ஓவர் பண்ணும்போது நம்ம ஈஸியாக ஒரே டைமில் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இது போல் ஷெல்ஃப்லாம் நீட்டாக வெட் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ கிச்சனில் ஓப்பன் ஷெல்ஃபாக இருந்ததுன்னா சீக்கிரமே வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து வந்துருங்க. அதை அடிக்கடி வந்து தொடச்சி விட்டுட்டே இருக்கணும். ஆல்ரெடி வேறு ஒரு shelf liner ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்பான்ஸ் டைப் மெட்டீரியலாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மூணு ஷெல்ஃபுக்கு கூட பத்தலை. பட் இது பார்த்தீங்கன்னா பத்து மீட்ரு, அதுவும் வந்து இரநூத்தி எண்பது ரூபாயில் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக தோணுச்சு. மெட்டீரியல் குவாலிட்டியுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. நம்ம கிச்சன் வந்து இது மாதிரி லைட் தீமில் இருக்கிறதுனால இதே கலர் நான் சூஸ் பண்ணிட்டேன். இந்த மெட்டீரியல் நேம் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியலிங்க, பட் ரெக்ஸின் மாதிரி இருந்தது. ஸோ ஈஸியாக வந்து வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். நான் வாங்கும்போது லென்த் ஓகே பத்து மீட்டர் இருக்குது. பட் பிரெத் வந்து ஷெல்ஃப் கரெக்டாக இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஷெல்ஃபை விட கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. இது போல் ஃபோல்ட் பண்ணி விட்டோம். பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக இருந்ததுங்க. ஓப்பன் ஷெல்ஃப் வச்சுருக்கவங்களுக்கு தாங்க தெரியும், இது மாதிரி அடுப்பு பக்கத்தில் இருந்தால் அடிக்கடி க்ரீஸியாக ஆயிரும். இதை பார்த்தாலே நமக்கு ஒரு மாதிரி டென்ஷன் தான் ஆகும். ஸோ அது வீக்லி ஒன்ஸாக இது மாதிரி தொடச்சி விட்டுட்டோம்னா பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் மட்டும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு மீதி எல்லாமே அம்மா அரேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நான் அந்த ஷெல்ஃபுக்கு தகுந்த மாதிரி லென்த்தில் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இது போல் கேலண்டர் பேப்பர் போடுறதுல பெரிய ட்ராபேக் பார்த்தீங்கன்னா இது போல் பேப்பர்லாம் அடியில் ஒட்டிக்குங்க. இது எவ்வளவோ நான் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தேன், பட் வரவே இல்லை. அப்படியே வந்துட்டு போகுதுன்னா அதுக்கு மேலே அப்படியே shelf liner போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேங்க. கிச்சனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு ஆறு ப்ராடக்ட் வந்து இதெல்லாம் மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு vlog போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் இருக்குது, தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அம்மா எப்பவுமே ரீயூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது போல் உடஞ்ச பாத்திரம் ஒன்று இருக்குது, இது சீக்கிரம் வெடிச்சிருச்சு, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கட்லரி ஹோல்டராக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் கரண்ட்டையும் இதில் தான் போட்டு வச்சுருப்போம். சின்ன சின்ன ஸ்பூன்ஸும் இதில் தாங்க வச்சுருப்போம். அப்படி எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு சொல்லி ஸ்பூன் மட்டும் வைக்கிறதுக்காக ஒரு ஹோல்டர் வாங்கியிருந்தாங்க. இது போல் பெரிய கரண்டி தனியாகவும் ஸ்பூன்ஸ் தனியாகவும் இருந்தால் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஆல்ரெடி இருந்ததை விட shelf liner மட்டும்தாங்க மாற்றிருக்கோம். அது மட்டுமே லுக்கை அப்படியே சேஞ்ச் பண்ணிருச்சு.
என்னதான் ஈஸியாக வாஷ் பண்ணிக்கலாம்னாலும் அந்த இடத்துக்கு மட்டும் ஆயில் வந்து சிந்திரும் அப்படிங்கிறதுக்காக பத்திரிக்கை ஒன்று வச்சு அது மேலே ஆயில் ட்ரே வச்சுருந்தேங்க. இது போல் க்ரோசரி திங்ஸ் எல்லாம் ஓப்பன் ஷெல்ஃபில் வைக்காமல் இதுக்குன்னு ஒரு ஆர்கனைசர் வாங்கியிருந்தேங்க. அப்போ தான் ஈஸியாக எடுத்துக்கலாம். நிறைய பொருள் வந்து வாங்கிட்டு என்ன பொருள் வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னு பார்க்காம சீக்கிரமே கெட்டு போயிடுது. இது போல் சோப்பு எல்லாமே வந்து கிச்சனில் இருக்கிற விண்டோவில் தாங்க வச்சுருப்போம். அதில் பார்த்தோன்னா பாப்பா வந்து எடுத்துகிட்டே இருப்பாள். ஸோ இது போல் ஆர்கனைஸ்டாக எடுத்து வச்சிட்டோம்னா அவளுக்கு தெரியாது, எடுக்க மாட்டா அப்படிங்கிறக்காகவே இது மெயினாக வாங்கினோம். எனக்கு தெரிஞ்ச இந்த மல்டிபர்பஸ் ட்ராயர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ரேட்டுக்கு தகுந்த குவாலிட்டி அந்த பாக்ஸஸ் எல்லாமே இருக்குது. நான் எல்லா க்ரோசரி திங்ஸையும் அடுக்கி வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாத பேக்கெட்லாம் ஒரு ட்ரேலையும் அடுத்ததில் வந்து ஓப்பன் பண்ண பேக்கெட்லாம் தனியாகவும் வச்சுட்டேன். அப்போ தான் எது வேணும் அப்படின்னு வாங்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்பப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம்னா என்னென்ன பொருளாக இருக்குது, சீக்கிரமே யூஸ் பண்ணிடணும், அதிகமாக கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த மல்டிபர்பஸ் ட்ராயரை நிறையா பேர் வந்து குழந்தைங்களோட ஸ்டேஷ்னரி திங்ஸ் வைக்கிறதுக்கு, மேக்கப் திங்ஸ் வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து இதை க்ரோசரிஸ் எடுக்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேங்க. இது போல் ஓப்பன் பண்ண பேக்கெட்லாம் அப்படியே ஷெல்ஃபில் வச்சுருக்கும் போது எறும்பேறிடுங்க, ரொம்ப தொல்லையாக இருக்கும். இது போல் சீல் பண்ணி ட்ரேயில் போட்டு வைக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. எந்த பொருளும் வைக்காததுக்கு முன்னாடி எம்டியாக அந்த ட்ராயர் வந்து லைட்டாக ஆடுற மாதிரி இருந்ததுங்க. ஆனால் எல்லா பொருளும் வச்சு செட் பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக நிற்குது. போல் வத்தல் அப்புறம் அப்பளம் பேக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருக்கா ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே இருக்கும். என்ன உள்ளே வச்சோம் அப்படின்னே மறந்துருப்போங்க. இது போல் ட்ராயரில் தனித்தனியாக இருந்துச்சுன்னா ஞாபகம் வரும், சீக்கிரமே இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. எக்ஸ்ட்ரா இந்த மளிகை சாமான் எல்லாம் அதில் அடுக்கியாச்சுங்க. மேலே வந்து ஃப்ரூட் பேஸ்கெட் வச்சுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த க்ரோசரி திங்ஸ் இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆயில் can வச்சுக்கலான்னு மேலே ட்ரே ஒன்று போட்டு அதில் வச்சுருக்கேங்க. ஆயில் கேன்னா இது போல் ட்ரேயில் வைக்கணும் அப்படின்னா எப்பயுமே இன்விடேஷன் பழைய இன்விடேஷன் கவர் இருக்கும் இல்லைங்க, அதை வச்சு வச்சுருவோம். அப்போ தான் கீழே வந்து ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கும். டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போட்டு வேறு இன்விடேஷன் கவர் வச்சுருவாங்க. அதிகமாக கீழே அந்த இடம் வந்து மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா போன வாரம் தான் வந்து டீப் க்ளீன் பண்ணுங்க. வித் ட்ரிக்ஸோட உங்களுக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். கவுண்டர் டாப் கீழே பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு கடப்பாக்கல் போட்டு இங்கே ஒரு ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம பத்து மீட்டர் வாங்கியிருக்கிறதுனால எட்டு ஷெல்ஃப் போக எக்ஸ்ட்ராவும் வந்து ஷீட் இருந்தது. இதையும் க்ளீன் பண்ணி போட்டாச்சுங்க. கவுண்டர் டாப் மேலே வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேங்க. இதை செட் பண்ணுறதுக்கு இது போல் கார்ட்போர்ட் ஷீட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கின பேக்கேஜ் கவர் இருந்ததுங்க. அதை அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சிட்டேன். இந்த ஷீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு ஜாடி எண்ணெயெல்லாம் வைக்கும்போது லைட்டாக நகர்ந்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லி டபுள் சைட் டேப் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டா அப்படியே இருந்ததுங்க. எனக்கு கவுண்டர் டாப் வந்து ப்ளைனாக இருக்கிறத விட இது போல் ஸ்டாண்ட் வச்சு இது மேலே உப்பு ஜாடி எண்ணெயெல்லாம் வச்சு பார்க்கும்போதே எனக்கு வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தாங்க. நான் மீஷோவில் வாங்கின எல்லா பொருளுமே ரேட்டுக்கு எனக்கு ரொம்பவே ஒர்த்தியாக ஃபீல் ஆச்சு இந்த வாட்டி. போல் கார்ட்போர்ட் ஷீட் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல வச்சிட்டேங்க. ஃபஸ்ட் வந்து உப்பு ஜாடி அந்த ஓரத்தில் வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயில் கண்டெய்னர் நெய் யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் எண்ணெய்க்கு வாங்கியிருந்தேங்க. இது இந்த இடத்துல வச்சு அழகாக இருக்கும் அப்படிங்கிறக்காகவே மெயினாக வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா நான் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின பெப்பர் மில் இது வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லைங்க. சரி இது மேலே கவுண்டர் டாப் மேலே வச்சா பார்க்குறக்கும் அழகாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் எடுத்து பார்த்தேன். அந்த ஷாப்புக்கு போயிருந்தப்போ சேனல் வச்சிருக்கேன்னு சொன்னங்காட்டி அந்த அண்ணாவே இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும்னு சொல்லி கொடுத்தாங்க. பட் ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருந்தேன். இப்போ தான் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஸ்டாண்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லைட்டரு, ஸ்பூன் ரெஸ்டர், அப்புறம் வந்து இது போல் வெசல் ஹோல்டர்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சாச்சுங்க. கிச்சன் மேக் ஓவராக இருந்தாலும் சரிங்க, இல்லை லிவிங் ரூம் மேக் ஓவராக இருந்தாலும் சரிங்க, எதாக இருந்தாலும் இண்டோர் பிளான்ட் இல்லாமல் அது கம்ப்ளீட் ஆகவே ஆகாது. ஃபஸ்ட் ஒரு பெரிய மணி பிளான்ட் எடுத்து வச்சு பார்த்தேன். அது ரொம்ப சைஸ் பெருசாக இருக்கனால ஆயில் கண்டெய்னரே மறைச்சது.
ஸோ இது போல் நான் யூஸ் பண்ணாத ரெண்டு மூணு கிளாஸ் ஜார்ஸ் இருக்குங்க. இதில் வந்து மணி பிளான்ட் போட்டு வைக்கலாமேன்னு எடுத்து கட் பண்ணி போட்டு வச்சிட்டேன். நான் ஒவ்வொரு வாட்டி இது போல் டீ கப்ஸ்லாம் பார்க்கும்போது ஆசையாக வாங்கிட்டு வருவேன். பட் யூஸ் பண்ணதே இல்லை. சரி இதுக்காவது யூஸ் ஆகட்டும்னு சொல்லி மணி பிளான்ட் போட்டு வச்சாச்சுங்க. பட் போட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. மணி பிளான்ட்டில் ஒவ்வொரு லீஃபு கீழேயும் பார்த்தீங்கன்னா வேர் மாதிரி ஒன்று இருக்குங்க. அது தண்ணிக்குள்ளே இருந்தாவே போதும், லீஃப் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நம்ம ஒரே ஒரு மணி பிளான்ட் வளர்த்துனா போதும், அதுலேருந்து நிறையா செடி வந்து ப்ராபகேட் பண்ணிடலாம். இந்த கப்ஸ்லாம் தண்ணி ஊற்றிட்டு வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டேன். பார்க்கவே ரொம்ப லுக்கு சூப்பராக இருந்துச்சு. இது கவுண்டர் டாப் மேலேயே இருக்கிறனால சீக்கிரமே சூடாயிருங்க. தினமுமே வந்து தண்ணியை மாற்றிட்டோம் அப்படின்னா செடி வந்து கொஞ்சம் வாடாமல் க்ரீனிஷாக அப்படியே இருக்குங்க. இது போல் நான் வாங்கின பொருளை வச்சு ரொம்ப மினிமலிஸ்டிக்காக மேக் ஓவர் பண்ணியிருக்கேங்க. இந்த ரூம் மேக் ஓவர் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன பொருள் வச்சாலும் அந்த இடத்துல ஒரு மணி பிளான்ட் வைக்கங்காட்டி தான் பார்க்கவே அழகாக இருந்ததுங்க. கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கையும் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இது போல் ரூமையும் மாப் போட்டு விட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. இந்த kitchen makeover video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Until then, bye from Indhu Gautham. Take care all.